இதுக்கு பருத்தி மூட்டை பேசாமல் குடவுன்லேயே இருந்திருக்கலாமேயா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நடத்தின பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செமிஃபைனல் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி ஃபைனலுக்கு வந்து போயிட்டோம். இதனால ஃபைனல் மேட்ச்சு பாகிஸ்தானில் நடக்க போகிறது இல்லைங்க, துபாயில் தான் வந்து நடக்க போகுது. இதனால பாகிஸ்தானுக்கு ஹெவி லாஸ் வந்து ஆயிருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி pakistan சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நல்லா நடத்தணும் அப்படின்னு அங்கே உள்ள ஸ்டேடியம் எல்லாத்தையுமே ரெனோவேட் பண்ணி எக்கச்சக்கமான காசை வந்து செலவு பண்ணாங்க. ஆனால் இந்தியா மேட்ச் எல்லாமே துபாயில் வந்து நடந்தனால அப்போவே அவங்களுக்கு கொஞ்சம் லாஸ் தான். ஆனால் கொஞ்சமாவது வந்து pakistan போட்ட காசை எடுப்பாங்கன்னு பார்த்தா அதுதாங்க இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்சுக்கே அந்தளவுக்கு கூட்டம் வரவே இல்லை. அதை பார்க்கும்போது உண்மையிலே சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தான் நடக்குதா இல்லை ஒரு பைலேட்ரல் சீரீஸை பார்க்குறோமா அப்படின்னு நமக்கே ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக வந்துருந்துச்சு. இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, மொதல் நாள் அப்படி தான்ப்பா இருக்கும், போக போக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பாகிஸ்தானால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. எல்லா மேட்சையும் தோற்று அவங்க பாட்டுக்கு 5 நாளில் டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இன்னுமே சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் விறுவிறுப்பு வந்து கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வர்ற கொஞ்ச நஞ்ச கூட்டமும் வராமல் அப்படியே கம்மி பண்ணிட்டாங்க. சரி, இதெல்லாம் பார்த்து கூட கொஞ்சம் பெரிய பெரிய மேட்சுக்காவது கூட்டம் வரும், அடுத்தாவது கொஞ்சம் கூட்டம் வரும்னு பார்த்தா 2 மேட்ச்சு மழையினால கேன்சல் ஆயிடுச்சுங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா முக்கியமான மேட்சும் மழையினால கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் pakistan பங்களாதேஷ் கூட விளையாட இருந்த மேட்சும் மழையினால கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இதனால பாகிஸ்தானுக்கு என்ன நிலமை இருக்குது? இப்போ அந்த மேட்ச் நடக்காதனால அந்த டிக்கெட் காசு எல்லாத்தையுமே திரும்ப வந்து கொடுக்கணும். அதனால் ஓவராலாக பார்க்கும்போது சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை pakistan நடத்தினால அவங்களுக்கு நஷ்டம் வந்தது தாங்க மிச்சம். ஆனால் என்ன தான் நஷ்டம் வந்தாலும் pakistan ஒரே ஒரு விஷயம் மட்டும் மலை போல் நம்பியிருந்தாங்க. பரவாயில்ல, நஷ்டம் வந்தால் கூட பரவாயில்ல, ஃபைனல் மேட்ச்சு இங்கே தானே நடக்கும், ஃபைனல் மேட்சுக்கு ஃபினான்சியல் வேல்யூ அதிகமாக இருக்குது, அதில் நம்ம காசை அள்ளிடலாம் அப்படின்னு pakistan பயங்கரமாக கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி தான் இப்போ நம்ம இந்தியா ஃபைனலுக்கு போனனால இப்போ பாகிஸ்தானில் ஃபைனல் மேட்ச் வந்து நடக்காது, துபாயில் தான் வந்து நடக்க போகுது. உண்மையிலே இதனால் இப்போ pakistan நொந்து போயிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் தான் pakistan இந்தியா பேச்சை கேட்கணும்னு சொல்கிறது. ஏன்னா மொதவே நம்ம இந்தியா என்ன சொன்னோம், நாங்கள் பாகிஸ்தானுக்கு வர மாட்டோம்ப்பா, வேணும்னா நியூட்ரல் வென்யூவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோம். இதே நியூட்ரல் வென்யூவில் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நடந்திருந்தா கூட பாகிஸ்தானுக்கு இவ்வளோ நஷ்டம் வந்திருக்காதுங்க. பாதி காசு வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அதே மாதிரி pakistan ஸ்டேடியத்துக்கு இவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. ஆனால் pakistan எங்களோட கௌரவத்தை நாங்கள் விட்டு கொடுக்க முடியுமா, எங்கள் நாட்டில் நடந்தால் தானே எங்களுக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லி அவங்களோட கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு உள்ளதும் போச்சுடா நல்லக்கண்ணா அப்படின்னு எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானால் ஒரு டோர்னமெண்ட்டை கூட சரியாக நடத்த முடியாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே உள்ள பாதுகாப்பு பிரச்சனை தாங்க. ஏன்னா நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏன் போக மாட்டோம்னு சொன்னோம், அங்கே வந்து எங்களோட பிளேயர்ஸ்க்கு பாதுகாப்பு இருக்காது, இதனால தான் எங்களோட டீமை நாங்கள் அங்கே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இப்போ கூட பாகிஸ்தானை பாதுகாப்பாக அந்த நாட்டினால் பார்த்துக்க முடியல. இப்போ வந்து pakistan தாலிபான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, pakistan இராணுவம் மேலே பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இதனால எக்கச்சக்கமான பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே pakistan செக்யூரிட்டி ஏஜென்ட்ஸ் கிட்ட இருந்து என்ன ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு, பாகிஸ்தானில் மேட்ச் பார்க்க வர ரசிகர்களை வந்து கடத்த போகிறாங்க, இதை கொஞ்சம் கவனமாக பாருங்க அப்படின்னு ஆல்ரெடி வார்னிங் கொடுத்தாங்க. ஆனால் என்னதான் வார்னிங் கொடுத்தாலும் அங்கே உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணவே முடியலங்க. அதனால் pakistan ஃபஸ்ட்டு ஸ்டேபிள் ஆகணும், அங்கே டோர்னமெண்ட்லாம் கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா அங்கே கொஞ்சமாவது செக்யூரிட்டி அதிகப்படுத்தணுங்க. அந்த மாதிரி அதிகப்படுத்தி பாகிஸ்தானில் பாதுகாப்பு பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியா பாகிஸ்தானில் போய் விளையாடுறதுக்கு என்ன பிரச்சனை? நம்ம மொத ஆளாக பாகிஸ்தானை வந்து சப்போர்ட் பண்ணுவோம். மற்ற நாட்டில் போய் விளையாடுற மாதிரி நம்மளும் பாகிஸ்தானில் போய் விளையாண்டுட்டே இருப்போம். ஆனால் pakistan அதை மொதல் பண்ண மாட்றாங்க. அதை எப்போ தான் பண்ணுவாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.